என்ன மேகா, என்ன பண்ணுறீங்க? என்னம்மா பண்ணுறீங்க? என்னது இது? இவங்க அப்பா சாமி ஃபோட்டோவை, இது சாமி படம் இருக்குது, இதை நான் எடுத்து கீழே போட மாட்டேன், உனக்கு விருப்பமாக இருந்தால் நீ எடுத்து கீழே போடுன்னு சொல்லி கொடுத்துட்டு போனார். என்ன பண்ணுறது, இன்றைக்கி வெள்ளிக்கிழமையா இருக்கே, சாமி ஃபோட்டோவை இன்றைக்கி கீழே போட வேண்டாம் அப்படின்னு நினச்சி எடுத்து இங்கே வச்சேன். நீ என்ன வேலை பண்ணுற? இது என்னது இது? வீட்டை யாரு? உன் பொண்டாட்டி வந்து பெருக்குவாளா? ஆ ஏண்டா ஏண்டி டியா டாவா? ஆ உன் பொண்டாட்டி வந்து பெருக்குவாளான்னு கேட்குறேன். சத்தமே காணாமல் அமைதியாக இவ்வளோ நேரமாக என்ன பண்ணுறேன்னு பார்த்தா இதானா அது? உன் கண்டினியூ கண்டினியூ. போஸ்ட்லாம் நீ ஒன்று கொடுத்த, நான் ஃபோட்டோ எடுக்கல, வீடியோ தான் எடுக்கிறேன். நீ பாட்டு உன் வேலையை பாரு. அப்படியே நல்ல பொண்ணு மாதிரி மூஞ்சி வச்சிருக்க. சரி நான் போகிறேன். சரி நான் போகிறேன். போயிட்டேன். இல்லை இல்லை வீடியோ எடுக்கல. வீடியோ எடுக்கிறாங்கன்னா உடனே போஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன் நீ. ஆ என்ன வேலை இது? பெருக்கு எல்லாத்தையுமே எடுத்து கொண்டு போய் குப்பையில் போடுறியா? இன்ஸ்டால என்ன 1000 வியூ போயிட்டா போல இருக்கீங்க, பரவாயில்லையா? ஆ இன்ஸ்டால நிறைய வியூ போறீங்க, ரொம்ப லைக்லாம் வருது உங்களுக்கு. ஒரே குறும்பு தான். பேப்பர் சத்தம் வரக்கூடாது. பேப்பர் சத்தம்னா அம்மா டென்ஷன் ஆயிடுவாங்க. ஐயோ ம் சும்மா உட்காந்துருக்க ஸ்டைலை பாரு. ஆ ஏய் அவன் கிழிச்சதே போதும், நீ வேற தனியாக கிழிச்சு வீடு போட்டுருக்காது. பேப்பர் ஃபுல்லாக கிழிச்சு கிழிச்சு வீடு ஃபுல்லாக குப்பை போட்டு கையை கிழிச்சு வைக்க போகிறேன் இப்போ.
ஒன்று பண்ண அதுக்குள்ள கரெக்டாக. கை கிழிச்சிட்டு போறாடா டே, ஃபாஸ்ட்டுடா. யாராவது பக்கத்தில் நின்று பார்த்துட்டு இருந்தா ஒன்றும் பண்ண மாட்டேங்க. நல்ல பொண்ணு மாதிரி போச்சு. ஃபோனு வர வர ஃபோனுக்கு போஸ் கொடுக்க தயாராகிட்ட நீ. அங்கே இருக்கிற பேப்பரில் விட்டு அவன் கையில் இருக்க பேப்பர் எதுக்கு பார்த்துட்டு இருக்கு இப்போ? இப்படி போவாங்களான்னு நகர்றது. கையிடா பார்த்து மகனே.
அடியா.
நீ ஒன்று பண்ணி கிளிக்கிறத ஃபோட்டோ வீடியோ எடுத்து எல்லாருக்கும் போடலாம், நாலு வியூ போகும் தான் உன்னை பார்த்துட்டு இருக்கேன். நீ என்னன்னா வீடியோ எடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து கிளிக்கவே மாட்டேங்கிற, போஸ்ட் கொடுக்கறதே இருக்கியா? சரி சரி, நான் போகிறேம்மா, நீங்கள் விளையாடுங்கம்மா. எப்படியும் கிழிச்சு போட்டு குப்பையை பண்ணிவிட்ட திருப்தியா? நீ இன்னும் கொஞ்சம் குப்பை பண்ணு, நான் மொத்தமாக பெருக்கிக்கிறேன். சரியா மேகா? மேகா சரியா? இவளுக்கு பேப்பர் சத்தம், பேப்பர் கிழிக்கிற சத்தம்னா அவ ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிரும். ஒரு பேப்பரை உருட்டி என்னமோ அவளுக்கு பேப்பர் மேலே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட். பாத்திரம் கொஞ்சம் வேகமாக வந்துடுவா அவ. பாய்.
ஏய் மேகா, என்னம்மா என்னாச்சு? டயர்ட் ஆயிட்டாங்க அம்மா. ஹாய். கொஞ்ச நேரத்தை அப்படியே தூங்கி போயிடுவா, அங்கேயே தூங்கிடுவா. 6 மணி ஆச்சுன்னா அம்மா வாசப்படி தலை வச்சு தூக்குறதா பழக்கம். ஏன்னா நம்ம கூடாதுன்னு சொல்லிட்டோம்னா அதுதான் அந்த அம்மா செய்வாங்க. அப்படியே ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே உட்காந்துருப்பா. அப்படியே அந்த வாசப்படியிலே தலை வச்சு அப்படியே தூங்கிடுவா. நமக்கு தானேங்க எல்லா சாஸ்திரமும் சம்பிரதாயமும். அது மிருகங்களுக்கு என்ன தெரியும்? எனக்கு இருக்க எவ்வளவோ பிரச்சனையில் இவங்களால எனக்கு வச்சுக்கிறதுல கொஞ்சம் கஷ்டம் இருக்க தான் செய்யுது. நிறைய ஒர்க்கை செய்ய முடியல. இவங்களும் தனியாக பார்த்தீங்களா, அவ்வளோதான் தலை வச்சுட்டா இப்போ படுத்து தூங்க போகிறா. இப்போது இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இப்போ மணி 6 ஆக போகுது. எப்பவுமே அம்மா 6 மணி ஆனால் இந்த மாதிரி வாசப்படியில் போய் உட்காந்து தூங்க ஆரம்பிச்சிருவாங்க தலை வச்சு. இந்த ஒரு ரெண்டு செகண்டில் அப்படியே தூங்கிடுவா. எல்லாரும் பூனை வளர்க்காதீங்க, அது உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு நோய் எதனா வரும், இன்ஃபெக்ஷன் ஆகும்லாம் சொல்கிறாங்க. ஆரம்பிக்கும் போது அன்பு காமிச்சிட்டோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷனை பற்றி நினைக்கிறதுக்கு தோணலை. கடவுள் மேலே தான் பாரத்தை போட்டிருக்கோம். காலையில் மணி வந்தான், அடிபட்டு வந்திருக்கான், நாய் கடிச்சிருச்சு அவரை அப்படின்னு சொன்னாங்க. அவர் ரொம்ப இழைச்சி போயிட்டான். ஒரு மாதம் 1.5 மாதமாக நாங்கள் கொஞ்சம் நாங்கள் வேப்பப்பட்டு போயிட்டோம். ஒரு 4 நாள் வீடு பூட்டி இருந்துருச்சு. அவன் வரல போல், அவன் மறந்துட்டான் போல். அதனால நேற்று ஒரு 4 தலை சாப்பிட்டு போனான். 3 தான் சாப்பிட்டான், அதுக்கு மேலே சாப்பிட முடியல அவனால். இன்றைக்கும் வந்தான், ஒரு 3 தலை சாப்பிட்டான். பார்த்தா அடிபட்டு இருந்தது. அவன் வீட்டில் தான் இருக்க வச்சோம், தேங்காய் எண்ணெய்லாம் தடவி பார்த்தோம். ஆனால் அவனால் இருக்க முடியல. அவன் வெளியில் போய் பழகிட்டான்.
பேப்பர்லாம் பிச்சு போட்டா. இப்போ அங்கே யாரோ வந்துட்டாங்க வெளியில். வெளியில் போக தயாராகிட்டா. அவளுக்காக கொஞ்சமாக அப்படியே லைட்டாக கேட்டை ஓப்பன் பண்ணியே வச்சுருப்பேன் எப்போவுமே நான். தூங்குவான்னு பார்த்தேன். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறாங்க அம்மா. வெளியில் போவாங்களா என்னன்னு தெரியல. மேகா, என்ன என்னம்மா என்ன வேணும்? யாரும்மா வெளியில்? என்னாச்சு வெளியில்? யாரு? பெரிய கருப்பனா? வந்துட்டா விளையாட ஆரம்பிச்சு பாலன்னு தெரியல. பெரிய கருப்பன் ஒருத்தர் இருக்கான், அவன் எல்லாருமே அடிச்சு போடுவான். அவனுக்கு பயந்து தான் மணி கூட காலையில் நான் அனுப்பிட்டேன். நீங்களும் ஏதாவது பெட்டு வளர்த்துக்கோங்க, முடிஞ்சால் வளங்க. நான் எங்களுக்கு இவங்களால எந்த செலவும் இல்லை. பால் கூட நாங்கள் தான் தலை வாங்கி போட்டுட்ருக்கோம். பட் நீங்கள் வீட்டில் பால் கொடுத்தா கூட அவங்க சாப்பிட்டுப்பாங்க. ஆனால் இவங்க வாய் திறக்காமல் இவங்க பண்ணுற, ஏய் மேகா மேகா அப்படிலாம் பண்ணக்கூடாது, அங்கெல்லாம் போகக்கூடாது, இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா, இந்த அம்மா திறந்து கொடுக்குறேன், வா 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 வா, அம்மா திறந்து கொடுக்குறேன், வாடி அம்மா வாடி, அம்மா திறந்துட்டேன் வா, கேட் திறந்துட்டேன் வா வா திறந்துட்டேன். எங்கே போக போறியா? வெளில போக போறியா? போ போணுமா. கேட்டு திறக்கலன்னா அம்மா உள்ளே போயிடுவாங்க. போங்க, கேட்டு திறந்துட்டேன் போங்க. மேகா யாருங்க? மேகா யாரு? மேலே பாரு, அம்மா பாரு, மேகா. அவ்வளோதான். இதானே என்ன வாசப்படி தலை வச்சு படுக்கலீங்க? அம்மா இப்போ வாசப்படி தலை வச்சு படுப்பாங்க. எப்பயுமே இந்த கேட் வந்து இந்த அளவுக்கு இவங்க போகிற அளவுக்கு திறந்து வைக்கணும். இல்லைன்னா திறந்து வைக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணுமோ அது பண்ணிடுவாங்க. உள்ளேயே வந்து அசிங்கம் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நம்மளை மிரட்டுவாங்க. இல்லைம்மா சரி போ, போயிட்டு வா போ, அப்படியே வந்து படுப்பாங்க. அவளுக்கு வெளியில் போகிறதுக்கு கொஞ்சோண்டு வழி வச்சிடணும். ஏதாவது கேள்வி கேட்டால் அவளுக்கு என்ன வேணும்னா பதில் சொல்லுவா. என்னம்மா மேகாமு, மேகா என்ன வேணும்? நம்ம ஏதாவது கேட்டோம்னா அவளுக்கு ஏதாவது வேணும்னா குரல் கொடுப்பா. அவளுக்கு எதுவுமே தேவையில்லை, நம்ம ஒன்றும் நம்மக்கிட்ட சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னால் அமைதியாகவே இருப்பாள். சரி அப்புறம் நான் அமைதியாக போயிடுவேன். டயத்துக்கு ஏற்ற மாதிரி அவள் எதுக்காக குரல் கொடுக்குறா, சாப்பாடு போட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படி கொஞ்சம் பார்ப்பேன். அவளுக்கு என்ன தேவை. சில நேரங்களில் அவளுக்கு கதவு சாத்தியிருந்தா கூட பிடிக்க மாட்டேங்குது. நான் ரொம்ப பனியாக இருக்குது அப்படின்னு சாத்தி வச்சுருக்கேன், ரொம்ப சத்தமாக இருக்குன்னு சாத்தி வச்சுருக்கேன், கதவை பிடிக்கல அவளுக்கு, திறந்து வைக்க சொல்லி கேட்குறா, அப்பவும் சத்தம் கொடுக்குறா.
என்ன என்ன வேணும்? ஏதாவது வேணுமா? அவளுக்கு இப்போ எதுவும் தேவையில்லை. இப்போ தான் கொஞ்சம் தலை சாப்பிட்டா. கதவும் திறந்து வச்சுருக்கேன். பேப்பரும் நல்லா கிழிச்சு போட்டாங்க அந்த அம்மா. ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து தூக்கம் தான் வருது. சேரில் படுக்க வைக்கலாம். இருந்தாலும் அவளுக்கு ஸோ சில நேரத்துக்கு அப்படியே அலைஞ்சிட்டே இருப்பாள். அப்போ தான் தூக்கி சேரில் போடுவா, அப்போ தான் தூங்குவாள். இல்லை அவளுக்கே தூக்கம் வருது அப்படின்னா எங்கேயாவது படுத்துப்பா. மோஸ்ட்லி மணி 6 ஆச்சுன்னா வாசப்படியாக தான் படுப்பாங்க அம்மா. எத்தனை சொல்லிட்டேன், பொம்பளை பொண்ணு பொழுது போய் வாசல் தலை வச்சு படுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், கேட்க மாட்டேங்கிறா. எல்லாம் எந்த பிள்ளையும் சொல் பேச்சு கேட்கறதில்ல. இல்லாம நல்லா தான் இருக்கு. நம்ம வீட்டில் டிவி ரிப்பேர் ஆகிடுச்சுங்க. அதனால பிள்ளைகள் வீட்டில் நிறைய இருக்கிறதில்ல. பக்கத்தில் மாமனார் வீட்டு தாத்தா வீட்டில் போய் டிவி பார்த்துக்கிறாங்க. எனக்கு இவங்களோட இன்னும் அந்த பக்கம் கதவை திறந்தா எல்லாம் வந்துடுவாங்க. சும்மா அவங்களுக்கு பால் ஊற்றி அவங்கள வந்து சமாதானப்படுத்தி வச்சுருக்கேன். இன்றைக்கி காலையில் மணி வந்ததுனால தலை யாருக்கும் கிடைக்கல. பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் வாசப்படியில் தான் தலை வச்சு அம்மா படுப்பாங்க. மேகா, வாசப்படியில் தலை வைக்கக்கூடாது அம்மே, சொன்னால் கேளுங்க அம்மே. இவ்வளோ அம்மனு கூப்பிட்டே பழகிட்டேன். ஓகே, பாய்ங்க. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. மேகா மட்டுமே எனக்கு 10 நிமிஷத்துக்கு ஆயிடுச்சு வீடியோ. ஓகேவா? பாய்ங்க, பாய் பாய் பாய்.